சாப்பாடு மூட்டை மூட்டையாக வேவிச்சு கொட்டி வச்சுருக்காங்க. அன்னதானம் நடந்துகிட்டே இருக்குது. காலைல 10, 11 மணிலேருந்து இப்போ டைம் ஓடிட்டு இருக்குது. அன்னதானம் சமையல் வெந்துக்கிட்டே இருக்குது. குறை குறைய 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 போட்டு இருக்காங்க. மூட்டை மூட்டை வேவிச்சு கொட்டுறாங்க. காய்கறி வேவிச்சு வேவிச்சு காய்கறி அறுத்து கொட்டுறாங்க. இங்கே பாருங்கள், காய்கறிக்கெல்லாம் எத்தனை பேர் இருக்காங்க, எல்லாம் உட்காந்துருக்காங்க. போண்டா சுடுறாங்க. போண்டா பாருங்க, அண்டா அண்டாவா போண்டா, அண்டா அண்டாவா போண்டா, போண்டா அண்டா அண்டாவா, போண்டா சுடுறாங்க. அண்ணன் தான் போண்டா சுடுறாரு. அப்புறம் காய்கறி பொரியலுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. கோஸ் பொரியல் நடந்துட்டு இருக்கு. கோஸ் எல்லாம் வெட்டி ஒரு வேக்காடு போட்டு வச்சுருக்காங்க. வேணுங்கிற தாளிச்சுக்கிற மாதிரி ஒரு வித்தியாசமாக வேஸ்ட் பண்ணாமல் பண்ணுறாங்க.
கூட்டம் அதிகமாக இருக்கிறதால் தங்களுடைய குழந்தைகளை
அடுத்து சாப்பாட்டுக்காக வெயிட்டிங், அரிசி வெயிட்டிங்கில் இருக்குது. சரி, இது தண்ணி வெயிட்டிங்கில் இருக்குது. எப்போ பத்துதுன்னு நினைக்கிறாங்களோ அப்போ டப்புனு போட்டுருவாங்க.
அப்படியே கோயிலுக்கு
அன்னபூரணி. அப்புறம் இங்கே சாம்பார்.
எல்லாரும் அப்படியே கோயிலுக்கு போயிருங்க. உட்கார்ந்து
இது வரைக்கும் ஒரு அண்டா சாம்பார் காலி. அடுத்து ரெடியாக இருக்குது. ரெடியாக குழம்பு ரெடியாக இருக்குது, சாம்பார். இப்ப பாருங்க, அடுத்து இங்கேயும் ரெடியாக இருக்குது சாம்பார். ஒரு அண்டா காலியாகி, ரெண்டு மூணு அண்டா காலி ஆயிடுச்சு. இது ஒரு அண்டா இன்னும் ரெண்டு அண்டா பேலன்ஸ் இருக்குது. சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்கம்மா. இங்கே காய்கறி எல்லாம் இருக்குது. மக்கள் எல்லாம் உட்காந்துருக்காங்க. எடுத்துட்டேன். இந்த மாதிரி இவங்க தான் நம்ம இதுக்கெல்லாம் கோயிலுக்கு கடுமையாக உழைத்தவர்கள், விடிய விடிய செஞ்சவங்க. இவங்க எல்லாமே நம்ம கோயிலுடைய நலனுக்காக, ஊர் நலனுக்காக ஒர்க் பண்ணவங்க. ரொம்ப களைப்பில் சாப்பிட்டுட்டு இருக்கிறார் அண்ணன். 2-3 நாள் நல்லா சாப்பிடலாம், சாப்பிடலாம். 3 நாள் நல்லா அலைச்சல. சந்தோஷம்.
ரசம், தயிர், சாப்பாடுலாம் அந்த பக்கம் மறுபடியும் கொடுக்குறாங்க, அங்கேயும் வாங்கிக்கலாம்.
சரி, நாமளும் ஏதோ கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். பசிக்குது. சரியா? எங்கள் மாப்பிள்ளை சத்தமில்லாமல் சாப்பிட்டுருக்காரு. பசிப்பா, வயசாயிடுச்சா, பசி எடுத்து மாப்பிள்ளை. இங்க பாருங்க, எங்கள் மாப்பிள்ளை ரொம்ப வீடியோ எடுக்கிறது கூட தெரியாமல் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. ஓகே, பசி மயக்கம் தான், இதுதானே பசி மயக்கம்.
சாப்பிட்டீங்க,
கெடுத்துட்டேன். உன்னை ஒன்றும் இல்லை கெடுக்கிறதுக்கு.